ஹாய், ஹலோ, வணக்கம். RSS பாஜக இடையே உரசல் நிலவுவதாக வரக்கூடிய செய்திகளுக்கு இடையே பாஜக தலைவர் JP Nadda ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் RSSஇல் இருந்து பாஜக கட்சி தனியாக சுதந்திரமாக வளர்ந்து உள்ளதாகவும் இனி RSS அமைப்பிடம் கையேந்த வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறியுள்ளார். பாஜகவின் தேசிய தலைவரே இப்படி நேரடியாக RSS பற்றி குறிப்பிட்டிருப்பது தேசிய அரசியலில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக 2024 லோக்சபா தேர்தலுக்கு நடுவில் இந்த அறிவிப்பு வந்திருப்பதுதான் அதிமுக விவாதத்தை ஏற்படுத்துகிறது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இது RSSஇடமிருந்து பாஜக சுதந்திரம் பெற்றுவிட்ட அறிவிப்பும் என்று கூறலாம். நட்டாவே இப்படி கூறியிருக்கிறார் என்றால் இது மோடி அமித்ஷா அனுமதியின்றி வந்திருக்காது. இந்த வார்த்தைகளின் விளைவுகளை யோசிக்காமல் நட்டா இப்படி பேசியிருக்கவே மாட்டார். ஏற்கனவே மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்தில் இருந்து பாஜகவிற்கு சில அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வர தொடங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. இதுதான் RSS உறவை பாஜக முறிக்க காரணம் என்றும் கூறப்படுகிறது. 10 ஆண்டுகள் மத்தியில் பாஜகவும் உத்தரப்பிரதேசத்தில் 7 ஆண்டுகளும் ஆட்சியில் இருந்த நிலையில் RSS வட்டாரங்களில் பாஜக மீது அதிருப்தி ஏற்பட்டு உள்ளது. மத்திய மாநில அரசாங்கம் அவர்களுடையது என்ற போதிலும் தற்போது உத்தரப்பிரதேசத்தில் RSS பணியாளர்கள் பெரிதாக தேர்தல் பணிகளை செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே குஜராத்தில் பாஜகவிற்கு ஆதரவாக RSS சரியாக பணிகளை செய்யவில்லை. அப்படி இருக்கத்தான் RSS தரப்பை குஷிப்படுத்த மோடி தனது பிரச்சார யுக்தியை மாற்றத் தொடங்கினார். உதாரணமாக இஸ்லாமியர்களை தாக்கி கடுமையாக பேசினார். சில மேடைகளில் இஸ்லாமிய இடஒதுக்கீடு, தாலிப்பறிப்பு பற்றியெல்லாம் மோடி பேசினார். இதையெல்லாம் தேர்தலில் பணிகளை செய்யாத RSS தலைவர்களை உற்சாகப்படுத்த மோடி களமிறக்கிய யுக்தி என்று கூறப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் RSS மோடியை விட யோகியை அதிகமாக விரும்புகிறது. இப்போது மோடி பிரதமர் ஆனால் நான்காம் முறை பாஜக 2029இல் மீண்டும் வெல்வது கடினம். 2029இல் யோகியை முன்னிறுத்தினால் பாஜக மீதுள்ள அதிருப்தியால் யோகி தோற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அதுவே இப்போது மோடி தோல்வியடைந்தால் அடுத்த முறை யோகியை புதிய முகமாக களமிறக்கி பாஜக 2029இல் இருந்து 10 ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்ய முடியும் என்ற திட்டத்தை வகுத்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதெல்லாம் சேர்த்துதான் தற்போது நட்டாவை RSSஇல் இருந்து பாஜக கட்சி தனியாக சுதந்திரமாக வளர்ந்து உள்ளதாகவும் இனி RSS அமைப்பிடம் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் பேச வைத்துள்ளது என்கிறார்கள்.